எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி உடச்சி நம்ம பண்ண போகிற அந்த உப்புமாக்கான அளவு பார்க்கலாம். இப்போ அந்த அரிசி வந்து உடச்சி நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ தேவைக்கு கூட நீங்கள் உடச்சிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு இல்லை துவரம்பருப்பு போட்டுக்கலாம். 2 டம்ளர் அப்படின்னா ஒரு கால் டம்ளர் பருப்புன்னு வச்சுக்கோங்களேன். 2 டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பருப்பு அப்படிங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு, நான் மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் நான் மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நான் வந்து உடச்சி வாங்கி வச்சுப்பேன். தேவைப்படுறம்போது நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட அப்பப்போ நீங்கள் மிக்சியில் வந்து இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சிட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து உப்புமா செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலுமே வாசனையாக இருக்கும். ஆனால் அதை விட நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டு. ஸோ அதனால் நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டு நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். பட்டை வத்தல், அதாவது மிளகா வத்தல் போட்டு செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க, அதுதான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உளுந்து போட்டு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு அதையும் வெடிக்க விட்ருங்க. வெடித்ததுக்கப்புறமா நான் வந்து பட்டை வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர், அதாவது ஒரு 100 கிராம் அரிசிக்கு ஒரு வரமிளகா இல்லைன்னா 1.5 வரமிளகா அந்த அளவுக்கு வந்து நார்மலான காரத்தில் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட குறைய கூட குறைச்சி போட்டுக்கலாம். மிளகா வத்தல் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயிலேயே போட்டுருங்க. எண்ணெயில் போட்டு நல்லா இது கலர் மாதிரி கொஞ்சம் கருப்பு ஆற வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்தீங்க அப்படின்னா அந்த காரம் வந்து நல்லா அந்த எண்ணெயில் இறங்கி நல்லாயிருக்கும். உங்களுக்கு உப்புமா சாப்பிட்றப்போ நல்ல வாசனை கிடைக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் நான் வச்சுருக்கிறேன் தண்ணி. அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து அளவு வந்து உங்களுக்கு இன்னும் உதிரியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2.75 அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் விட விட உங்களுக்கு நல்ல உதிரியாக கிடைக்கும். நான் 3 டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கிறேன். அரிசிங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி நிறைய எடுக்கும். அதனால் இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து நீங்கள் வாயில் வச்சு பார்க்கும்போது 2 உப்புக்கள் வந்து கொஞ்சம் கூட தெரியணும். அந்த அளவுக்கு இருந்தால் நீங்கள் உப்புமா மாவெல்லாம் கொட்டி நீங்கள் இறக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அந்த உடச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா விடாமல் நீங்கள் கிண்டும் போது கை விடாமல் கிண்டுனீங்கன்னா மட்டும்தான் கட்டி சேராது. இல்லைன்னா வந்து அங்கங்கே துண்டு துண்டாக நின்றுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு மாவு போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி குலைவான ஒரு பதத்துக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த அளவுக்கு பாருங்கள், விடாமல் கிண்டுனா உங்களுக்கு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் கட்டியெல்லாம் உடஞ்சிருச்சாங்கிறத நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்துட்டு நல்லா கையில் ஒட்டாமல் வருது அப்படின்னா உங்களுக்கு உப்புமா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. சூப்பரான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thanks for வாட்சிங்.